அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வந்து இந்த வலையொலி பக்கத்தை தொடங்கி வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி அற அறநூறு பார்வையாளர்கள் வந்து பின்தொடர்பாளர்கள் வந்து சேர்ந்துருக்கீங்க இது வரைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு பேருக்கும் மிக்க நன்றி. உங்களோட ஆதரவு, உங்களுடைய கருத்துக்கள்னால தான் மேலே மேலே நான் தொடர்ந்து காணொலிகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய சிரமங்கள் இருக்குது. ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. முழு நேர வேலையாக நான் வேறு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு இடையில் இந்த காணொலி போடுறது வாரம் வாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு இக்கட்டான வேலை தான். ஆனாலும் உங்களுடைய கருத்துக்கள் தான் எனக்கு வந்து ஊக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு பேரு பேருக்கும் மிக்க நன்றி. கடந்த ரெண்டு வாரமாக பார்த்திங்கன்னா நான் வந்து வேலை சம்மந்தமாக, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த காணொலி, இந்த வலையொலி பக்கம் SiVi Payanam த்தை தொடங்கினதுக்கான நோக்கம் பார்த்திங்கன்னா என்னோட என்னோடனா எங்கள் குடும்பத்தோடைய பயணங்களை வந்து காணொலிகளாக பதிவு பண்ணி போடுறது தான், எல்லாருக்கும் காமிக்கிறது தான். என்ன மாதிரி இந்த ஊர்கள் ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்குது, இல்லை மற்ற ஊர்கள்லாம் இருக்குதுன்னு காமிக்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் இதை தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நிறைய பேர் வந்து நீங்கள் அங்கே அந்த நாடுகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லி போன வருடம் வந்து ஒரு ரெண்டு காணொலி போட்டேன். எப்படி Denmark, sweden, Norway ல வந்து வேலை எடுக்கலாம், இல்லை படிக்கிறதுக்கு வந்து எப்படி இங்கே தங்கலாம், எப்படி இங்கே குடிபெயரலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து இப்போ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த மீன் பண்ணையில் வேலை, மாட்டுப் பண்ணையில் வேலை, இல்லாட்டினா வந்து இந்த ஆங்கிலத்தில் வேர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழ் வார்த்தை உடனே வரல, சட்டுன்னு வரல, என்ன சொல்லலாம், கிடங்கு கிடங்கு உணவு கிடங்கு, இல்லை பொருட்கிடங்குல வேலை, ஆங்கிலத்தில் Warehouse Jobs அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி காசு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் சில நிறுவனங்கள், வேலைக்கு ஆள் எடுக்கிற நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வாங்கி தரதா சொல்லி காசு கேட்குறாங்க. மூணு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம்னு கேட்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கீழே கருத்து தெரிவிச்சிருந்தீங்கன்னு சொல்லி கடந்த ரெண்டு காணொலிகளாக அதை பற்றின ஒரு விழிப்புணர்வுக்காக நான் பயன்படுத்தினேன். ஒருவேளை நம்மளை நம்ம காணொலியை முதல்ல, நம்ம வலையொலி பக்கத்தை முதல்ல இருந்து பின்தொடர்றவங்களுக்கு வந்து இது அயற்சியாக இருக்கலாம். நீங்கள்லாம் கொஞ்சம் பொறுத்து அரு அருளணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவல், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நம்ம வந்து Denmark, ஸ்வீடனில் நான் இருந்தேன் அப்படின்றதுனால எனக்கு சில தகவல்கள் தெரியும். அது நாலு பேருக்கு சொன்னால் ஒரு பயனடைன்ற நோக்கத்தில் தான் அதை சொன்னேன். அதுவே வந்து தொடர்ச்சியாக இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு அயற்சி ஆகலாம். அதனால் இதுதான் வந்து இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக நான் பேச போகிற ஒரு வேளை இந்த ஆண்டில் இதுதான் இறுதி காணொலியாக இருக்கும் இந்த வலையொலி பக்கத்தில். ஒருவேளை அதுக்கு நிறைய தேவை இருக்குது அப்படின்னா நான் வேறு ஒரு வலையொலி தொடங்கி அதில் வந்து நான் தொடர்ச்சியாக எப்படி நீங்கள் ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகளில் வந்து வேலை எடுத்துகிட்டு வரலாம், இல்லை படிக்கிறதுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி அதில் வேணால் பேசிக்கிறேன். இதில் வந்து இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வேலை சம்மந்தமாக பேசுகிறத. இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, போன வாரம் நான் காணொலி போட்டிருந்தது என்னென்னா, இந்த மாதிரி கிடங்குல வேலை, பண்ணைகளில் வேலைன்னு சொல்லி பட்டப்படிப்பு தேவையில்லாத வேலைகளுக்குன்னு சொல்லி யாருன்னா எடுத்து அனுப்புகிறேன் உங்களை வந்து Norway, Sweden, Denmark, Germany க்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் நம்பாதீங்கன்னு சொல்லி நிறைய போட்டிருந்தேன். அப்படியே அதை நீங்கள் நம்பி காசு கட்டணுன்னாலும் சில வழிமுறைகளை தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு கீழேயும் வந்து என்ன கருத்தில் சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச வேலையாட்கள் எடுக்கிற நிறுவனம் இருந்தால் சொல்லுங்கள் சகோ, எப்படி அங்கே வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கு எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. மன்னிக்கணும், எனக்கு அந்த மாதிரி நிறுவனங்கள் எதையும் தெரியாது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நான் நம்பலை. அதாவது பட்டப்படிப்பு தேவையில்லாத இப்போ செய்தித்தாள் விநியோகிக்கிற வேலை, இல்லாட்டினா வந்து உணவு கிடங்குல வேலை, பொருட்கிடங்குல வேலை, இல்லாட்டினா பண்ணைகளில் வேலை, அந்த மாதிரி வேலைகளை வந்து Denmark லேயோ Norway லேயோ Germany லேயோ நேரடியாக இந்தியாவிலேருந்து எடுக்க முடியும்னு எனக்கு தோணலை. ஒரு சிலர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அப்போ நான் ஏற்கனவே ரொமேனியாவில் இருக்கேன், இல்லை வேறு தென்கிழ தென் ஐரோப்பிய நாடுகளில் நான் இருக்கேன், இப்போது கட்டட வேலை செய்கிறேன், இங்கேருந்து அங்கே வர முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்படியும் வர முடியும்னு எனக்கு தோணலை. ஒன்று, இந்த நாடுகளில் நீங்கள் குடிமகனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா படிக்கிறதுக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ஊரில் வந்து பதிவு பண்ணி உங்களுக்கு ஒரு எண் கொடுப்பாங்க. அந்த எண் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வேளை இந்த மாதிரி வேலைகளுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச முறையான வழி அப்படின்னா, பட்டப்படிப்பு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தொடர் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை நேரடியாக எடுக்கலாம். ஏன்னா இங்கே நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க, பொறியாளர்கள் நிறைய தேவை, மருத்துவர்களும் நிறைய தேவை. அந்த மாதிரி வேலைகளுக்குன்னா நீங்கள் தொடர் முயற்சினால் எடுக்கலாம் நேரடியாக இந்தியாவில இருந்தோ இல்லை மற்ற நாடுகளில் இருந்தோ. அப்படி இல்லை வேறு வழியில் வரணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், படிக்கிறதுக்காக நீங்கள் இங்கே வந்து தங்கலான்னு. உங்களுக்கெல்லாம் மேலும் மேலும் நிறைய கேள்விகள் இருக்குன்னு எனக்கு புரியுது. அதுக்கு எல்லாத்தையும் பதிலில் வந்து நான் இந்த வலையொலி பக்கத்தில் காணொலிகளாக போட முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, நான் வந்து இப்போது தமிழ்நாட்டில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இந்த இடத்தெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. நான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன். போன வாரம் தான் ஊருக்கு வந்தேன். இன்னும் ஒரு நாலு வாரம் இங்கே இருப்பேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாரையும் வேணால் ஒரு இடத்துல சந்தித்து உங்களுக்கு நேரடியாக வந்து சில தகவல்களை நான் பரிமாறலாம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து மின்னஞ்சல் அனுப்புகிறீங்க, சிலர்கிட்ட என்னோடய எண் இருக்குது, என்னுடைய பகிரிக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் ஆங்கிலத்தில் பகிரிக்கும் வந்து செய்தி அனுப்புகிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பேசி ஒரே தகவலையே திரும்ப திரும்ப சொல்கிறதுன்றது சிரமமாக இருக்குது. அதனால் உங்கள் எல்லாரையும் நேரில் சந்திச்சேன்னா ஒரு தகவலை உங்கள் எல்லாருக்கும் ஒரே இடத்துல வச்சு சொல்லிடலாம். ஆனால் உங்கள் எல்லாரையும் எங்கே நேரில் சந்திக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரும்பாலானோர் என்னோட காணொலிக்கு கீழே நீங்கள் கருத்து எழுதியிருந்தவங்க என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர், மன்னார்குடி, புதுக்கோட்டை, இந்த மாதிரி ஊ மதுரை, அந்த மாதிரி ஊர்லேருந்து தான் நிறைய பேர் எழுதியிருந்தீங்க. கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னையிலேருந்தும் சிலர் எழுதியிருந்தீங்க. ஆனால் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள்லேருந்து இருந்துச்சு. அதனால் நான் வேணால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதின்னு நினைக்கிறேன், மார்ச் இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு தேதி சரியாக தெரியல. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு அல்லது ஒரு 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 மணி போல் திருச்சியில் வச்சு, திருச்சி பேருந்து நிலையத்தில் வச்சு உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க வெளிநாடுகளுக்கு படிக்கிறதுக்காக, இல்லாட்டினா பட்டப்படிப்பு என்கிட்ட இருக்குது, பட்டப்படிப்பு என்கிட்ட இருக்குது, இதை வச்சு நான் வேலை தேடணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறவங்க இந்த மாதிரி, அதாவது பண்ணையில் வேலை செய்கிறதுக்கோ, திரும்பவும் சொல்கிறேன், பண்ணையில் வேலை செய்கிறதுக்கு இல்லாட்டினா பொருட்கிடங்கில் வேலை செய்கிறதுக்கு என்னால் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை, என்னால் உதவியும் செய்ய முடியாது, அதுக்கு மன்னிக்கணும். பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன், ஒரு பொறியாளர், இல்லாட்டினா நான் ஒரு மருத்துவர், இல்லை நான் வந்து ஒரு வேதியியல் நிபுணர், இல்லை வந்து இயற்பியல் படிச்சிருக்கேன், கணிதம் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் படிச்சிருக்கீங்கன்னா ஓரளவுக்கு என்னால் வழிகாட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வழிகாட்டுதலுக்காக நான் வேணால் வந்து ஒரு மணி நேரம் உங்களை சந்தித்து என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குன்னு நேரில் பேசுகிறேன். திருச்சி பேருந்து நிலையத்தை நான் தேர்வு பண்ணது காரணம் நான் ஏற்கனவே சொன்னது தான். தஞ்சாவூர், மன்னார்குடி, பெரும்பாலும் தென் தென் மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால் சொல்கிறேன். இல்லை திருச்சி எங்களுக்கு சரியாக வராது, நாங்கள் நிறைய பேர் வந்து தகவல் தேவைப்படுறவங்க மேற்கில் இருக்கோம், கோயம்புத்தூரில் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே இந்த காணொலிக்கு கீழே கருத்தில் வந்து போடுங்க, எந்த ஊரில் நம்ம சந்திக்கலான்றதை நீங்கள் போடுங்க. என்ன என்ன ஊரை நீங்கள் அதிகம் பேர் சொல்கிறீங்களோ அந்த ஊரில் நம்ம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். அது எப்படி என்ன ஊருன்னு தெரிஞ்சுப்பேன்னா காணொலிக்கு கீழே இருக்க கருத்துக்கள், உங்களோட கருத்தை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும். அதை எப்படி உங்ககிட்ட தொடர்பு பண்ணி சொல்லுவேன், இடத்த எந்த இடம், இப்போ திருச்சின்னு சொல்லியாச்சு, திருச்சியில் எந்த இடம், இல்லை ஒரு வேளை ஒரு முப்பது பேர் வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு போடுறீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் எந்த இடம் அப்படிங்கிறத எப்படி முடிவு பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வேணால் என்னுடைய மின்னஞ்சல் உங்களுக்கு தெரியும், இந்த காணொலிக்கு கீழே இருக்குது. இல்லைன்னா இந்த காணொலியோடைய தெளிவுரையில் கீழே என்னோட மின்னஞ்சல் இருக்கும், Mathur Vinoth at Gmail dot com. அந்த மின்னஞ்சலுக்கு நீங்கள் இங்கே கீழே கருத்தையும் எழுதிட்டு அந்த மின்னஞ்சலுக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்புங்க, ஒரு செய்தி அனுப்புங்க. நான் உங்களுக்கு பதில் செய்தி வந்து எந்த ஊரை நான் தேர்ந்தெடுக்கிறேன், அதாவது நிறைய கருத்து நிறைய பேர் என்ன ஊரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த ஊரையும் அந்த ஊரில் இருக்க எந்த இடத்துல நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் சரியான நேரம், ஏன்னா இப்போ பன்னெண்டு அல்லது ஒரு மணின்னு சொல்கிறேன், ஒருவேளை உங்களுக்கு வேறு விருப்பமான நேரம் மாலையாக இருக்கலாம், இரண்டு மணியாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். அந்த சரியான நேரத்தையும் நம்ம கலந்து முடிவு செஞ்சு உங்களுக்கு மின்னஞ்சல்லையே நான் பதில் அனுப்பிடுவேன். அதனால் நீங்கள் இந்த காணொலிக்கு கீழே கருத்து மட்டும் போடாமல் உங்கள் மின்னஞ்சல் முகவரியும் எனக்கு தெரியப்படுத்துங்க, அதுக்கு எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்புங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து திருச்சின்னு இல்லை, நான் கோயம்புத்தூர் கூட வர தயாராக இருக்கேன், இல்லை அப்படின்னா நம்ம தஞ்சாவூருக்கும் வரலாம். நீங்கள் ஆனால் அதுக்காக வந்து சின்ன ஊரை ஏதாச்சும் தேர்வு பண்ணி சொல்லாதீங்க. எனக்கு மற்றவங்களுக்கு, எனக்குன்னு இல்லை, மற்றவங்களுக்கும் அங்கே வந்து பயணம் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் உங்களுடைய சொந்த ஊரை சின்ன ஊரை சொன்னீங்கன்னா அங்கே வந்து நம்ம சந்திக்கிறதுன்றது கடினமாக இருக்கும். வேணால் ஒரு நாலு ஊரை நான் தேர்வு பண்ணி சொல்கிறேன். திருச்சி, தஞ்சாவூர், திருச்சி, தஞ்சாவூர், ஈரோடு, திருவண்ணாமலை. அநேகமாக தென் மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே இப்போ மதுரையில் இருக்கீங்க, தேனியில் இருக்கீங்கன்னா திருச்சிக்கு வர்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், க கடினம் தான். ஒரு மூணு நாலு மணி நேரம். எனக்குமே திருச்சி வந்து மூணு மணி நேரம் தான் கள்ளக்குறிச்சியிலேருந்து. இருந்தாலும் திருச்சின்றது கொஞ்சம் மத்திய பகுதியாக இருக்குன்னு நான் நினச்சதுனால தான் முதல்ல திருச்சியை தேர்வு பண்ணுறேன். திருச்சியை நான் முதல்ல அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு அல்லது ஒரு மணிக்கு திருச்சியில் சந்திக்கலான்னு முதன்மையாக முடிவு செய்கிறேன். இல்லை இல்லை வேறு ஏதாச்சும் ஊரில் உங்களுக்கு சந்திக்கணும்னு விருப்பம் இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் கருத்து சொல்லணுன்னா கீழே வந்து கருத்தில் எழுதுங்க. அப்படி வேறு ஏதாச்சும் ஊருன்றதை சின்ன சின்ன ஊராக தேர்வு பண்ணாமல் மற்ற மாற்று ஊர்களாக நான் சொல்கிறது முன்வைக்கிறது வந்து திருச்சிக்கு பதிலாகனா தஞ்சாவூரில் சந்திக்கலாம், அப்படி இல்லைன்னா ஈரோடு, அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலை. பெரும்பாலும் இதுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் பயண தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் ஊர்லேருந்து இந்த ஊர்களுக்கு வரணும்னா. நீங்கள் கீழே கருத்தில் போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணி உங்களுக்கு மின்னஞ்சலில் நான் தெரியப்படுத்துகிறேன் என்ன ஊரில் நம்ம சந்திப்போம்னு. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.